Why bro, it's very wrong bro அப்படிங்கிற மாதிரி விஜே பார்வதி அவர்கள் இன்றைக்கி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம பிரவீன் காந்தி செம்ம காண்டாயிட்டாரு. ஆக்சுவலாக நேற்றுக்கு தான் விஜே பார்வதிக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஒரு ஃபைட் வந்து நடந்துச்சு. சொல்லப்போனால் அது கோல்டு வார் மாதிரி. ஆட்டிடியூடில் நீ பெருசா இல்லை நான் பெருசா அப்படிங்கிற மாதிரி விஜே பார்வதி ஒரு பக்கமோ இன்னொரு பக்கம் சுபிக்ஷா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்டிடியூட் காமிச்சிட்டு இருந்தாங்க. நேத்திக்கு சுபிக்ஷாவுடைய ஆட்டிடியூடை பார்த்து இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் வச்சுக்காத, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்ல விஜே பார்வதி அவர்கள் இன்னைக்கு அதே ஒரு விஷயத்த நம்மளுடைய பிரவீன் காந்தி கிட்ட பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் ஆன் ஸ்பாட்லேயே பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி என்னதான் விஜே பார்வதி பண்ணாங்க, ஏன் பிரவீன் காந்தி அவ்வளோ தூரம் கோவப்பட்டாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் மணிக்கெல்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். இன்னைக்கு கதை சொல்லும் டாஸ்க் இருந்தது. அந்த டாஸ்கில் பிரவீன் காந்தி அவர்கள் தன்னுடைய ஸ்டோரியை சொல்கிறதுக்காக வந்திருக்காரு. அப்படி ஸ்டோரியை சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் அதுதான் இதோடைய தலைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி சொன்ன உடனே விஜே பார்வதி அவர்கள், சார் இது உங்களை பற்றின கதை சார் அப்படிங்கிற மாதிரி இருந்து சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுடைய பிரவீன் காந்திக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. கோவம் வந்தது மட்டும் இல்லாமல், ஏமா உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, தயவு செய்து எழுந்து வெளியே போயிடு, நீ வேணவே வேணாம், நீ கேட்கவே தேவையில்லை, தயவு செய்து கிளம்பு. இல்லை சார் நான் கொஞ்ச நேரம் கேட்டு கிளம்பி போயிடுறேன், நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கண்டஸ்டன்ட் குறிப்பாக பிரவீன் ராஜி, அதுக்கப்புறம் கனி அக்கா, இவங்கெல்லாம் இப்போ தானே சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு, சொல்லி முடிக்கிட்டு இருங்க, ஏன் நீங்கள் அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து ஒரு ப்ரெஷரை போட்டோடனே சரி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்ன உடனே பிரவீன் காந்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு நான் அப்படிங்கிற ஒரு தலைப்பில். அந்த நேரத்தில் விஜே பார்வதி கால் மேலே காலை போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. இது வந்து பிரவீன் காந்திக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இங்கே பாருமா, இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் இங்கெல்லாம் காட்டாத, இதெல்லாம் நாங்கள் எப்பயோ பார்த்துட்டு தான் வந்திருக்கோம், அதனால் இந்த மாதிரி பண்ணுறவெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு விஜே பார்வதி, இல்லை சார் காலு மேலே காலு தானே சார் போட்டுட்ருக்கேன், அதுக்கு ஏன் சார் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பிரவீன் காந்தி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அது எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, தயவு செய்து விட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து விஜே பார்வதி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு விஜே பார்வதி, இல்லை இல்லை நான் அப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே சரி ஓகே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மற்ற கண்டஸ்டன்ட்லாம் சொன்ன உடனே பிரவீன் காந்தியும் ஸ்டார்ட் பண்ணுறாரு தன்னுடைய ஸ்டோரியை. நான் அப்படிங்கிற தலைப்பில் ஆரம்பித்த அந்த ஸ்டோரி எங்கெல்லாம் அவருடைய லைஃப்பில் அப் இருந்துச்சு, எப்பெல்லாம் டவுன் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி கிளியராக வந்து சொல்லியிருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறமா நான் அப்படிங்கிறது எவ்வளோ அகங்காரமானது, நான் அப்படிங்கிறது எவ்வளோ தலைக்கணமானது, அதனால் என்னுடைய வாழ்க்கை இப்படி வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் கிளியராக சொல்லியிருப்பார். அண்ட் இப்போ இருக்கக்கூடிய யங்கர் ஜென்ரேஷனுக்கு எல்லாருக்குமே பதினஞ்சு வருஷத்தை நான் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எப்பவுமே நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தோடு இருக்காதீங்க, அது உங்களை அழிச்சிரும். ஸோ அதனால் அகங்காரம் இல்லாமல், நான் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் அமைதியாக நிதானமாக வாழ பழகிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி காந்தி அவர்கள் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்துருப்பாங்க விஜே பார்வதி அவர்களுக்கு. ஸோ இப்போ கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதி ஆட்டிடியூட் காட்டுறாங்க because of நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதே மாதிரி நம்மளுடைய பிரவீன் காந்தி ஸ்டோரி சொல்கிறாரு.
நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தோடு இருக்காதீங்க, அது உங்களையே அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இங்கே ஒரு பெரிய மொக்க வாங்கிட்டாங்க விஜே பார்வதி. அதுக்கடுத்த இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். நேற்றுக்கு சுபிக்ஷா அவர்கள் வந்து ஆட்டிடியூட் காட்டுறாங்க, மேனரிசம் காட்டுறாங்க, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்ன விஜே பார்வதி அவர்கள் அதே மேனரிசத்தையும் அதே ஆட்டிடியூடையும் பிரவீன் காந்தி கிட்ட காமிச்சிருந்தாங்க. அதுக்காக பிரவீன் காந்தி முன்னாடி காலு மேலே காலை போட்டு உட்காரவே கூடாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்குது, அதுக்குன்னு ஒரு மேனரிசம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்ல வரேன். ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறது, மேனரிசம் காட்டுறது, அவர் சொன்ன மாதிரி நான் அப்படிங்கிற அங்ககாரத்தோடு இருந்துங்க அப்படின்னா நம்மளை அழிச்சிரும் அப்படிங்கிறதா உண்மை. அது அவருடைய லைஃப் ஸ்டைல்லேருந்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. பட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான லைஃப் ஸ்டைலு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்ககிட்ட யாராவது மேனரிசம் காட்டினாலோ ஆட்டிடியூட் காட்டினாலோ உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, அதுவே நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்சி பண்ணுறீங்க, அதுக்கு பேர் தான் நான் அப்படிங்கிற அகங்காரம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல விஜே பார்வதி கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்க தோணுது. ஏன்னா அவங்களுக்குன்னு வரும் பொழுது அது தக்காளி சட்னி இல்லை ரத்தம் அப்படின்றாங்க. அதுவே மற்றவங்களுக்கு வரும் பொழுது அது தக்காளி சட்னி தான் அப்படிங்கிறத வந்து நிரூபணம் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன, பார்வதியோட டபுள் ஸ்டாண்டை பற்றின கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.